periyar கூட்டம் இருந்தாலே அது வந்து ஹாப்பி ஹோம் கம்மிங் தான் எனக்கு. தாய் வீடுக்கு வர மாதிரி தான் அது. தாய் வீடுக்கு வர மகிழ்ச்சி தான் எந்த periyar மேடையும் தாய் வீட்டுக்கு வர மகிழ்ச்சி. ஏன்னா தோழர்கள் அனைவருமே எல்லா வகை களப்பணிகளையும் வந்து பயணித்த தோழர்கள். இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு வேறு பரிமாணத்தில் வந்து செயல்பட்டிருந்தாலும் தொடர்ச்சியாக ஆதரவு கரங்கள் நீட்டி நாம் பண்ணும் ஒவ்வொரு நிகழ்வையும் கண்காணித்து பாராட்டி, விமர்சனங்கள் இருந்தால் விமர்சனங்களை வந்து வெளிப்படையாக வைத்து, நம்மளோட தோழர் ஒருத்தர் வந்து அரசியல் களத்தில் பயணிக்கிறாரு, அவருக்காக முழு ஆதரவு கரங்கள் நீட்டுவோம் என்று எந்த வகையான எதிர்பார்ப்பு இன்றி செயல்படிய தோழர்கள் கூட்டம் தான் periyar கூட்டங்கள், கருஞ்சட்டை கூட்டங்கள். அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து உமா தோழர் வந்து தொலைபேசி அழைத்தார். இன்னைக்கு குடியரசு தினமன்று குடியரசு நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் ஒரு நூலகம் திராவிட விடுதலை கழகம் சார்பாக திறக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ரொம்ப நாள் கழிச்சு விடுதலை ராஜேந்திர ஐயாவையும் சரஸ்வதி அம்மாவையும் தோழர்கள் உங்களை எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதி திராவிடர் நல வாரியத்துக்கு வந்து என் பேர் கொடுத்திருந்தேன். யூஸ்வலாக வந்து கூட்டுத்தொடரில் வந்து நம்ம பேசும்போது ஒரு ஒருத்தரையும் எந்த மானிய கோரிக்கையில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் வந்து எழுதி கொடுக்கணும். நிறைய பேர் எழுதி கொடுப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு முறை இந்த வரி ஆதி திராவிட நலத்துறையில் வந்து பேசலான்னு வந்து எழுதி கொடுத்த உடனே தமிழ்நாட்டு முதல்ல பார்த்து எழிலன் தானே பேசுவார், நல்லாவே பேசுவார், பேசட்டும் அப்படின்னு சொல்லும் போது ஆதி திராவிட நலத்துறை பேசுறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு அப்போ கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இந்திய துணைக்கண்டத்தில் ஜாதிய முறை எப்படி இருக்குது, தந்தை பெரியாரோட பங்கு என்ன, அண்ணல் அம்பேத்கரோட பங்கு என்ன, இப்போ எந்த நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி தீர்வுகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேசி முடிச்சக்கப்புறம் எல்லாரும் என்ன நீ ஆளுங்கட்சியாக இருக்கீங்களா எதிர்கட்சியாக இருக்கீங்களான்னு கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பேசுறதுக்கான ஊன்றுதல் என்னன்னா, நான் periyar பள்ளியில் வந்தனால தான் அந்த ஊன்றுதலே. அதுக்கு விடுதலை ராஜேந்திர ஐயா வந்து அதை மேற்கோள் காட்டி அந்த பேச்சை முன்னிட்டு அவர் ஒரு காணொலியை வந்து அமைச்சிருந்தார். நிறைய பேர் விடுதலை ராஜேந்திர ஐயா காணொலி பார்த்துட்டு அப்புறம் சட்டமன்ற உரையை போய் பார்த்தாங்க. ஐயா வந்து எப்பொழுதும் என்னோட முயற்சிக்கு எப்பொழுதும் ஆதரவு தெரிவிச்சுட்டே இருப்பார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இன்புட்ஸும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. தொடர்ச்சியாக அன்பு தனசேகர் சார் வந்து பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாக தொடர்ச்சியாக பேசுவார்.
அரசியல் தளத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம போய் பேசணும், உறுப்பினர்களை போய் பேசணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார் ஃபீட்பேக், இன்புட், களத்தில் என்ன நிலவரம் நடக்குதுன்னு. ஏன்னா சமூகத்தில் வந்து செயல்படுறவங்க, சமூக செயல்பாட்டாளர் வந்து மக்கள் அவதிப்படுற நிலை, மக்கள் என்ன நிலையில் கஷ்டப்படுறாங்கன்னு எந்த வகையான எதிர்பார்ப்பின்றி வெளிப்படையாக நம்ம தோழர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த தோழர்களோட எண்ணங்கள், பிரதிபலங்களை வந்து அதிகார மட்டத்தில் போய் பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் ஈடுபடுறது தான் என்னோட வேலையாக நான் பார்க்குறேன் சட்டமன்றத்தில். அந்த பங்கில் வந்து முழு வீச்சில் என்றும் எப்போதும் periyar தொண்டனாக நான் பயணித்து கொண்டே இருப்பேன்னு சொல்கிறேன் நான். இந்த முன்னெடுப்பு ரொம்ப ரொம்ப அவசியம் நினைக்கிறேன் தோழர். ஏன்னா இப்போ கூட என்ன பண்ணீங்கன்னா வாசிப்பே மிக குறைவான சூழலை நம்ம இருக்கோம் தோழர். யாருமே இளைஞர்கள் வந்து பொறுமை இல்லையா, இல்லை எல்லாரும் வந்து தொலைபேசி என்ற கைபேசி என்ற கருவியில் வந்து எல்லாமே ஒரு விஷுவலாகவே ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கு போயிட்டாங்களா? சரி, அந்த விஷுவல் ப்ரெசன்டேஷன் வந்து உண்மையான பாதிப்பு ஏற்படுறதா, அது உள்வாங்குறாங்களா? அந்த விஷுவல் ப்ரெசன்டேஷன்லாம் இப்போ என்ன ஆகுதுன்னா, முன்ன அரை மணி நேரம் யூடியூப் மெசேஜ் நிறுத்தி, அப்புறம் 15 நிமிஷம், அப்புறம் 10 நிமிஷம், அப்புறம் 5 நிமிஷம், அப்புறம் 3 நிமிஷம், 2, 1 நிமிஷம், அப்புறம் ரீலு, அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் 30 செகண்டு, 15 செகண்ட் குறைஞ்சிடும் தோழர். இப்போ அந்த அந்த 15 செகண்ட்ஸ்க்குள்ள கருத்தை போய் சேர்க்கணும்னு என்ற முனைப்பை காட்டி எல்லாரும் அதுக்கு இது ஓடிட்டு இருக்க மாதிரி தோணுது. அப்படி ஓடிட்டு இருக்கும் போது நம்ம உள்வாங்கின ஒழுங்காக படிக்கிற பழக்கத்தை வந்து நம்ம இளைஞர் சமுதாயத்திலேருந்து விலகி வச்சுட்டோமா? இதுவே ஒரு சதியான்னு கூட எனக்கு தோணுது தோழர். ஏன்னா ஒரு நூலை படிக்கும் போது இப்போ கூட நான் கேட்டிங்கன்னா நான் வந்து ஒரு நூலை படிக்கும் போது ஒரு பேனா எடுத்துக்கிட்டு அந்த நூலை வாசிக்கும் போது ஒரு வாரம் இல்லை, 2 வாரம் இல்லை, ஒரு மாதம் கூட எடுத்துப்பேன் ஒரு நூலை முடிக்கிறதுக்கு. ஆனால் அதில் என்னோட எண்ணங்கள் என்ன, நான் இதே அந்த எழுத்தாளர் வந்து இதே எண்ணங்கள் யாரை ஓட்டி அவர் எழுதியிருக்காரு, யாரை நினச்சி அவர் எழுதியிருக்காரு, எந்த சமூக நோக்கு கண்ணோட்டத்தை எழுதியிருப்பாருன்னா குறிப்பு எழுதுவேன் நான். எல்லா நூலையும் கிறுக்குவேன் புத்தகத்தில். அது என்னோட மருத்துவ நூல் படிக்கிறதுலேருந்தே அது பழக்கம் இருக்குது. அது குறிப்பு எழுதும் போது நம்மளோட உரையாடல் இருக்குல்ல, அந்த எழுத்தாளரோட நம்மளோட உரையாடல், அந்த கருத்தை சொன்னவரோட நூலாசிரியரோட நம்மளோட உரையாடல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவர் உலகத்தை உங்களை கூட்டிகிட்டு போய் விவாதத்துக்கு கூப்பிடுறாரு. நீங்கள் வந்து அதை படிக்கும் போது அவரோட நீங்கள் விவாதம் செய்கிறீங்க, முரண்படுறீங்க, கருத்துக்கு ஒத்து போகிறீங்க. பிறகு ஒரு கருத்தியல் உருவாக்கம் ஆகுது, அது நிரந்தரமாக மூளையில் போய் பதியுது. அப்போ நிரந்தரமாக அந்த மூளையில் பதிஞ்சோன்னே நம்ம என்ன பண்ணுறோம், மக்கள் பேசுகிற கூட்டங்கள், மக்கள் கூட்டங்களையோ இல்லை நண்பர்களோட உரையாடும் போதோ நம்ம பேசுகிறோம். அப்போ இது இந்த ப்ராசஸ் தான் நம்மளோட திராவிட இயக்கத்தோட அடிநாதன்ற நான், அடிப்படைன்ற நான். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அறிவியக்கமாக நம்ம ஏன் சொல்கிறோன்னா, வாசிப்பு என்பது அது சமூக தளத்தில் பயணித்தாலும் சரி, சமூக அரசியல் தளத்தில் பயணித்தாலும் சரி, நம்மளையும் பிறர் சமூக அரசியல் தளங்களையும் வித்தியாசப்படுத்துறது இந்த வாசிப்பும் இந்த எழுத்தும் தான்.
இப்போ வந்து அந்த நவீன காலத்தில் இது ஒரு கருவி, இது டூல், இது தேவை, அவசியம். அது ஒரு டோர் என்ட்ரியாக வேணால் அது பயன்படுத்தலாமே தவிர அது ரீப்ளேஸ்மெண்ட்டாக பயன்படுத்துறதுல எனக்கு ஒரு பெரிய விமர்சனம் இருக்குது தோழர். பல்வேறு கருத்தியலாளர்கள் பல்வேறு என்னோட முரண்படலாம், ஓகே. ஆனால் ஒரு நூலை பற்றி ஒரு முகப்போ அறிமுகமோ அது 30 செகண்ட் ரீலோ இல்லை 1 மினிட் ரீலோ இல்லை ஒரு யூடியூப் ரிவ்யூ பண்ணலாம். ஆனால் அதுவே ஒரு நூல் வாசிப்பை வந்து அது நிறுத்தக்கூடாது. அப்போ எல்லாத்தையும் களைஞ்சி பார்த்தா என்ன இருக்குன்னா ஒரு சோம்பேறித்தனம் தான் இருக்குங்க. ஐயோ இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணுமா, இந்த நூலை நம்ம படிக்கணுமா, படிக்கிறது ஒரு சோம்பேறித்தனத்தோட வெளிப்பாடு தான். வாசிப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கு. ஸோ வாசிப்பு தன்மை குறைஞ்சதுன்னா தோழர், படிக்கிற தன்மை, கருத்தியல் நம்மளோட பலமே அதுதான். இப்போ ஒரு இடத்துல வந்து பொய்யை மட்டும் பேசிட்டு போகிறவங்களுக்கும் புரட்டை மட்டும் பேசிட்டு போகிறவங்களுக்கும் இதிகாசங்கள் கொண்டு நம்மளை வந்து ஏமாத்தினவங்களுக்கும் கற்பனை கதை சொன்னவங்களுக்கு ஏமாந்தவங்களுக்கும் அவங்க ரீல் போடுறது, போஸ்ட் போடுறது, பொய் பேசுகிறவங்க அது அது அவங்களோட இயல்பாக ஆயிடுது. ஆனால் காலகாலமாக மாற்று அரசியல், counter thought, revolutionary thought, rational thought, அவங்களோட அடிப்படை சித்தாந்தங்களை மாற்றக்கூடிய விஷயங்களுக்கான நெரேட்டிவ் வந்து நம்ம எப்பொழுதும் என்ன பண்ணுறோம், எழுத்தும் வாசிப்பும் படிப்பும் தான் நம்ம ஆங்கராக வச்சு நம்ம தள்ளிட்டு இருந்தோம். அதை நான் அந்த நெரேட்டிவை வந்து நம்ம வந்து அதை வந்து பிடிச்சி வச்சுக்கணும் தோழர். ஏன்னா இந்த வகையான காணொளிகள் எல்லாமே பயன்பாடு, அந்த கருவி நவீனப்படுத்தும், அதை அப்டேட் பண்ணுறோம். அந்த சூழலில், இந்த இருக்கிற சூழலில் குடியரசு நூற்றாண்டு நூலகம் வந்து அந்த அடிப்படையில் உருவாக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா நான் பார்க்குறேன் தோழர். அப்போது நம்ம திருப்பியும் நம்ம வாசிப்பு, நம்ம வந்து டிஸ்கஷன் ஃபார்மேட்டு, பேசுகிற மொழி ஃபார்மேட் வேணால் மாற்றிக்கலாம். இப்போ இதே சூழலில் வந்து சிறிய சிறிய நூட்கள், சிறிய சிறிய புத்தகங்கள், வாசகர் வட்டம் உருவாக்கி டிஸ்கஷன் பண்ணி அந்த டிஸ்கஷன் பதிவு பண்ணி அதை வந்து நம்ம வந்து யூடியூப் காணொலியை ஏற்றி அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் எதுவுமே ஒரு அடிப்படை ஒரு தோழரை வந்து, ஒரு மாணவர் மாணவியை வந்து, ஒரு கல்லூரி மாணவர் மாணவியர் வந்து ஒரு சித்தாந்தத்திற்கு வரவழைத்துக்கு வேணால் அந்த கருவியை பயன்படுத்திங்க. ஆனால் உள்ளே வந்து அவங்களோட வாசிப்பு தன்மையும் எழுத்து தன்மையும் அதை வந்து நம்ம மெருகேற்றுற பொறுப்பு நமக்கு இருக்கு தோழர். அதில் வந்து குடியரசோட நூற்றாண்டு நூலகம் முழுவீச்சில் செயல்படும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.